ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு துலா லக்ன அன்பர்களுக்கு, துலா லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு வார பலனாக 7 நாட்களுக்கான பலன். 12 லக்ன அன்பர்களுக்கும் 12 வித பதிவுகளை நம்ம வார பலனாக தருகிறோம். அவர்கள் பிறந்த லக்னத்துக்கு ஏற்றாற் போல அந்தந்த பதிவுகளை பார்த்து பயனடையும். இப்போ இந்த 7 நாட்கள் அப்படிங்கிறது பிப்ரவரி 17லேருந்து பிப்ரவரி 23 வரைக்கும், சனிக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும். முதல் நாள் சனிக்கிழமை வந்து 8ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கார். ரோஹிணி நட்சத்திரம், ரிஷபராசியில சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருக்கார். ஜென்ரலா 8ஆம் வீடு அப்படிங்கிறது எந்த கிரகம் இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன தடைகள், கஷ்ட நஷ்டங்கள் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். பட் அதே நேரத்தில் இந்த சந்திரனுடைய 3 நட்சத்திரங்களும் இன்னைக்கு இயங்கும். நமக்கு ரோஹிணி அப்படிங்கிறது சந்திரன் இருக்கிற நட்சத்திரம். சந்திரனுடைய மற்ற 2 நட்சத்திரங்களான அஸ்தமும் திருவோணமும் சேர்ந்து இயங்கும். அப்ப இந்த 3 நட்சத்திரங்களுடைய ஒரு கலப்பு பலன்களை தான் நம்ம அனுபவிக்கிறோம்னு அர்த்தம். அப்ப நமக்கு துலா லக்னத்திற்கு 4ஆம் வீட்டுல திருவோணம், 8ஆம் வீட்டுல ரோகிணி, 12ஆம் வீட்டுல அஸ்தம்ங்கிறது, இந்த 4 8 12ங்கிறது நமக்கு அகம் சார்ந்து, அதாவது உறவுகள் சந்தோஷம் சார்ந்தும், புறம் சார்ந்து வேலை, பொருளாதார அபிவிருத்தி இவை சார்ந்தும் டிஸ்டர்ப் பண்ணுங்கிறதான் இந்த ஜோதிட சாஸ்திரம் இந்த பாவத்தை மென்ஷன் பண்ணுது. அதனால இந்த சந்திரன் நட்சத்திரத்துல நமக்கு உழைப்புக்கு பிரச்சனை இல்லை, தொழில் ஸ்தானத்துக்கு பலம்தான். ஆனால் அதை வந்து மனப்பூர்வமா ஒரு சந்தோஷமா அந்த நாளை கழிக்கிறதுக்கு நம்ம தயார்படுத்திக்கணும், சலனங்கள் இல்லாம பார்த்துக்கணும். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி 18ஆம் தேதி மிருகசிரீஷம் நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். இப்போ துலா லக்னத்துக்கு செவ்வாய் கிரகம் வந்து 4ஆம் வீட்டில் இருக்கார். இந்த 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து உத்திராடம் நட்சத்திரத்துல இருக்கார். அதாவது சூரியனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. சூரியன் கும்பராசியில 5ஆம் வீட்டுல செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல பரிவர்த்தனை வாங்கி உட்கார்ந்துருக்கிறாங்க. இது வந்து ஒரு நல்ல பரிவர்த்தனை தான். அதனால பொருள் சார்ந்த மேன்மைகள் கிடைக்கும் நமக்கு.
உறவுகள் சார்ந்து, குழந்தை வர்க்கம் சார்ந்து நன்மைகள் நடக்கும். இப்போ தொழில் உற்பத்தி சார்ந்த தொழில் செய்கிறோம், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறோம், ட்ரேடிங் பண்ணுறோம், ஹார்ட்வேர்ஸு, எலக்ட்ரானிக்ஸு, இது எல்லாத்துக்குமே டெவலப்மெண்ட் ஆகும். விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழிலும் சிறக்கும். இன்றைய நாள் வந்து நமக்கு சாதகமாக இருக்கிறது. இப்போ வீடு மனை வாங்குறதுக்கும் நல்ல நாள். பிப்ரவரி 19ஆம் தேதி திங்கட்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். இப்போ நம்ம லக்னத்துக்கு 8ல் இருக்கிற சந்திரன் 9ஆம் வீட்டில் மிதுன ராசியில ராகுனுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு. ராகு நமக்கு 6ஆம் வீட்டில் மீன ராசியில புதனுடைய நட்சத்திரத்துல இருக்கார். அதனால இது வந்து வேலை சார்ந்த விஷயத்துக்கு நன்மை செய்யும். பணவரவு, உற்பத்தி, தொழில் பலம், அங்கீகாரம், இதையெல்லாம் டெவலப் பண்ணும். இப்போ வீட்டுக்கு லோன் வாங்கி வீடு கட்டுறது, வீட்டுக்கான வாடகை வாங்குறது, இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளும் இன்னைக்கு சாதகமாக நடக்கும். ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டு கரெக்டாக போயிட்டு இருக்கும். மற்றபடி 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறது எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை வழங்கும். அதனால நம்ம எந்த விதமான வழக்குகள் இருந்தாலும் அதை எதிர்கொண்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கிடைக்கும். இந்த திருவாதிரை திங்கட்கிழமை காலையில் 10:32க்கு தொடங்குறது. செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி 20ஆம் தேதி நண்பகல் 12:12 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் புனர்பூசம் நட்சத்திரம். சந்திரன் 9ஆம் வீட்டில் இருந்தாலும் அந்த புனர்பூச நட்சத்திரத்தின் அதிபதியான குரு வந்து 7ஆம் வீட்டில் இருக்கார். அப்ப குருவினுடைய பலனை இன்னைக்கு நம்ம அனுபவிக்க இருக்கிறோம். அப்ப ஒரு மாதிரி நம்மளுடைய தகவல் தொடர்பு, திறமைகள், அதுபோக நம்முடைய பாசம், நேசம், அன்பு, பூர்வீகம் சார்ந்த தொடர்புகள், குலதெய்வ அனுகிரகம், இதுக்கு எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடியவர் குரு. அப்பேற்பட்டவர் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து சுக்கிரன் 4ஆம் வீட்டை காட்டுறதுனால இதுல எல்லாம் கொஞ்சம் எதிர்பார்த்த நன்மைகளுக்கு வந்து தடை ஏற்படுங்கிறதுனால அதிகமாக ஆங்ஸைட்டி, எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும். புதுசாக ஒரு நபரோட பழகுறோம், திடீர்னு அது பிரச்சனையாயிடுச்சு, அவங்க நல்லபடியாக ரெஸ்பான்ஸ் பண்ணல, நல்லா பழகலை, அல்லது தவறான புரிதல் உண்டாயிடுச்சு, இப்படியெல்லாம் வர்றதுக்கு காரணம் இப்படிதான். கணவன் மனைவி உறவுகளில் இப்போ ரெண்டு குடும்பங்களுக்கு இடையில ஈகோ வர்றதுக்கு காரணம் இந்த இதுதான். அப்போ எந்த ஒரு கிரகமும் தான் இருக்கிற இடத்தை விட அந்த நட்சத்திரத்தின் பலனை தருகுங்கிறதுனால இன்றைக்கு அந்த குருவானவர் சுக்கிரனை போல பலன் தர்றதுனால நம்ம இந்த விஷயத்தில் உறவுகள் சார்ந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். தொழிலுக்கு நல்லா இருக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரமானது புதன்கிழமை பிப்ரவரி 21ஆம் தேதி மதியம் 2:17க்கு முடிஞ்சு பூச நட்சத்திரம் தொடங்குது. சந்திரன் வந்து மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. ஆனால் அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் 10ஆம் இடத்தை பலப்படுத்துறதுக்கு பதிலாக அது பூச நட்சத்திரத்துல இருக்கிறபடினால அந்த பூசத்துக்கு அதிபதியான சனி வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால 10க்கு அது 8ஆம் இடமா வேலை செய்யறதுனால உற்பத்தி சார்ந்த தொழில், நம்ம எதிர்பார்க்கிற தொழில் பலம் அதுக்கெல்லாம் கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்தும், வேலையை குறைச்சிரும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதனால் இன்னைக்கு வந்து இப்போ உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு நம்மளுடைய பங்களிப்பை கொடுத்துக்கலாம். குழந்தைகள் நலம், உறவினர்களை பார்க்கறது வர்றது, திருமண காரியங்களுக்காக வரன் பார்க்க போகிறது பிடிக்கிறது, இது மாதிரியான நிகழ்வுகள் எடுத்துக்கலாம். கமிஷன் தொழில் செய்கிறவங்க பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கு இந்த நாளை பயன்படுத்தலாம். அந்த வகையில் இது பயன்படும். இந்த பூச நட்சத்திரம் என்பது பிப்ரவரி 22ஆம் தேதி சாயந்தரம் 4:42 வரைக்கும் இருக்கு. அதனால் அதுக்கப்புறம் ஆயில்ய நட்சத்திரம் தொடங்குது. அதாவது வியாழக்கிழமை பிப்ரவரி 22ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 4:42க்கு ஆயில்ய நட்சத்திரம். 10ஆம் வீட்டில் சந்திரன், புதனுடைய நட்சத்திரம். புதன் வந்து நமக்கு கும்பத்தில் இருக்கிறாரு. 5ஆம் இடத்துல செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில், செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால இன்னைக்கு பதவி, தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகள், வேலைகள், விவசாயம், கட்டுமானத்துறை, வண்டி வாகனம் வாங்குறது, இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். இதே ஆயில்ய நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிப்ரவரி 23ஆம் தேதி இரவு 7:24 வரைக்கும் இருக்கு. அதனால் இந்த நாளை வந்து நமக்கு பண வரவுக்கும் தொழில் பலத்துக்கும் நல்லபடியாக பயன்படுத்திக்கலாம். ஆனால் இந்த நாளில் போய் நம்ம வந்து கொஞ்சம் உறவுகள் சார்ந்த ஒரு இன்பத்தை அனுபவிக்கலாம். உறவுகள் சார்ந்து ஒரு பிளான் பண்ணி மகிழ்ச்சியாக இந்த நாளை கழிக்கலான்னு திட்டமிடுதல் வந்து கொஞ்சம் மைனஸ் ஆயிடும். அதனால் ஜோதிடத்தில் அகம் சார்ந்து புறம் சார்ந்து நட்சத்திர ரீதியாக நமக்கு கிரகங்கள் செயல்படுகின்றன. அதாவது அகம் என்றால் மூளை உழைப்பு சார்ந்த தொழில்களையும் எடுத்துக்கலாம், உறவுகளையும் எடுத்துக்கலாம். புறம் என்றால் உற்பத்தி சார்ந்த துறைகளையும் வேலையில பொறுப்பில் இருக்கிறதையும் எடுத்துக்கலாம்.
அப்போ இது மாதிரி நம்ம பிரித்து பார்த்து ஜோதிடத்தை கையாளும் போது நம்மளுடைய ஜனன ஜாதகத்தை இந்த பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் போட்டு 12 பாவ உபநட்சத்திரங்களை கணிச்சு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டோம்னா 12 பாவ விதி கொடுப்பனை தெரிஞ்சிடும். அந்த விதி கொடுப்பனை தான் நமக்கு வந்து தொழில் எப்படி, நமக்கு உறவு எப்படி, கஷ்ட நஷ்டம் எப்படி, ஆரோக்கியம் எப்படி, ஆயுள் எப்படின்னு எல்லாம் சொல்லும். அது திசாபுத்தின் மூலமாக எப்பப்ப காலகட்டம் எதை வந்து வழி நடத்துதுங்கிறத நம்ம கேள்விகளுக்கு கரெக்டான பதில் சொல்லும். அந்த முறையை பயன்படுத்தி இந்த ஜோதிடத்தை வழிநடத்தினோம் என்றால் நமக்கு கேள்விகளுக்கு உண்டான பதில்கள் துல்லியமாக கிடைக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.